இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe chutney. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி இருந்தாலும் பத்தாது, அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. வாங்க அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதும் ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தை நம்ம போட்டதுமே வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைனா வந்து டக்குன்னு வந்து கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக செவக்க வறுக்கணும். இந்த மாதிரி நம்ம உளுந்து சேர்த்து chutney பண்ணப்போ ரொம்ப நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ உளுந்தை வந்து பொன்னிறமாக செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டை நம்ம ஆற வச்சிடலாம். உளுந்து வறுக்க நம்ம ஊற்றின எண்ணெயே வந்து நம்மளுக்கு இருக்குது. இது கூடவே வந்து 7 வரமிளகாயை நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வரமிளகாயை கூட்டி குறைச்சிக்கோங்க. வத்தலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வறுத்து வச்சிருக்கிற உளுந்து கூடயே போட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது ஊற்றின எண்ணெயே போதும். இதில் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டாக உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கணும். கூடவே வந்து கொஞ்சோண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் எந்த chutney செஞ்சாலுமே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் chutney வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் வத்தலையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். சட்னியை அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் ஊற்றிடலாம்.
சட்னியை தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான chutney வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி இருந்தாலும் பத்தாது. சூடான இட்லியில் கொஞ்சோண்டு இந்த chutney ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒயிட் ரைஸ்லையுமே வந்து இது லைட்டாக பிசைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த சமையல் வீடியோஸ் போடுறது உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.